ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுனா நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து ராசிகளில் இருக்கக்கூடிய ஐந்தாவது ராசியான சிம்ம ராசிக்கான 2025 துல்லியமாக கணிக்கப்பட்ட 25 பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்காக கணிக்கப்பட்ட 25 பலன்கள் பற்றின முழுமையான விவரங்களை வந்து உங்களால் அறிஞ்சு கொள்ள முடியும். வீடியோஸை வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மத்தில் பிறந்த நீங்கள் முன்வைத்த காலை வந்து பின் வைக்கவே மாட்டீங்க. தன்னம்பிக்கை வந்து உங்ககிட்ட எப்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். வெற்றிகரமாக வந்து எல்லா காரியத்திலையும் வந்து செயல்படுறதுல நீங்கள் வல்லவங்க. இந்த 2025 தமிழ் புத்தாண்டு வந்து சந்திரன் வந்து ஐந்தாம் வீட்டில் நிற்கும் போது இந்த புத்தாண்டு வந்து பிறக்குது. அடிப்படை வசதி வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பெருக போகுதுங்க. வருமானத்தை உயர்த்த அதிகமாக வந்து உழைப்பீங்க. புதிய சிந்தனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு உதயமாகும். வருங்கால திட்டங்கள் வந்து பலவும் வந்து நிறைவேற்றுவீங்க. சாதுரியமான பேச்சாலும் சமயோஜித புத்தியாலும் பழைய பிரச்சனைகளை வந்து தீர்ப்பீங்க. சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைங்களால வந்து உறவினர்களோட மத்தியில வந்து உங்களோட அந்தஸ்து வந்து உயரப்போகுது. கடன் பிரச்சனையில வந்து ஒரு பகுதி வந்து முடிச்சிருவீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட சுயரூபம் வந்து தெரிஞ்சு இனி வந்து செயல்பட வந்து தொடங்கிடுவீங்க. தடைப்பட்டிருந்த கட்டட வேலைகளை வந்து தொடங்குவீங்க. அதுக்கு வாங்கிய கடன் உதவி வந்து கிடைக்கும். சிலர் வந்து பழைய வீட்டை வந்து இடித்து வந்து கட்டுவீங்க. வருடம் தொடங்கும் போது செவ்வாய் வந்து 12ஆம் வீட்டில் நிற்கிறதுனால சுப செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளால கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். ஆனால் அதனால உங்களுக்கு ஆதாயம் தாங்க இருக்கு. வழக்குல வந்து அவசர முடிவுகள் வந்து எடுக்க வேண்டாம். நிதானத்தோட யோசிச்சு முடிவெடுங்க. வழக்கறிகளோட வழிகாட்டுதல் படி வந்து செயல்படுங்க. சனி வந்து 7ல நின்று கண்டகச்சனியாக திகழும் நிலையில வந்து கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் வீணா வந்து சந்தேகம், ஈகோ பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணைக்கு வந்து கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் ஏற்படும். கவனக்குறைவு அப்புறம் மறதியோட காரணமா விலை உயர்ந்த வந்து நகை, பணம், அப்படி இல்லைன்னா செல்போன் போன்றவற்றை வந்து இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. யாரையும் யாருக்கும் சிபாரிசு செய்யாதீங்க. நியாயமாக பேசுறவங்களை நம்பி ஏமாற வேண்டாம். எவ்வளவு பணம் வந்தாலும் உங்ககிட்ட வந்து பணப்பற்றாக்குறை இருந்துட்டே இருக்கும். ஆனா சமாளிக்கிறதுக்கான தைரியமும் உங்ககிட்ட இருக்கும். ஏப்ரல் 25 வரையிலுமே வந்து உங்க ராசிக்கு 2ஆம் வீட்டுல வந்து கேதுவும் 8ஆம் வீட்டுல வந்து ராகுவும் இருக்கிறதுனால சின்ன சின்ன விபத்துகள், அப்புறம் வந்து ஏமாந்து போறது, வீணா விரயம் பண்றது, பணத்தை இனம் தெரியாத கவலைகள் எல்லாமே வந்து போகும். சிலர் வந்து உங்களோட வாயை கிளறி வேடிக்கை வந்து பார்ப்பாங்க. அதிகமாக பேசவே பேசாதீங்க. கொஞ்சம் வந்து பார்வை கோளாறு வரலாம். பல்வலி, காது வலி, அப்புறம் வந்து கணுக்கால் வலி இதெல்லாம் வந்துட்டு போயிடும். ஏப்ரல் 26க்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வருடம் முடிகிற வரைக்கும் உங்களோட ராசிக்குள்ள கேது பகவானும் ராசிக்கு 7ஆம் வீட்டில் ராகுவும் அமர்றதுனால கோயிலில் ஏதாவது விசேஷங்கள் அப்படின்னா முன்னாடி நின்று பண்ணுவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு எல்லாமே போயிட்டு வருவீங்க. சிலருக்கு வந்து திடீர் பயணங்கள் வந்து உண்டாகும். தூக்கம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரையும் வந்து எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். சில காரியங்களை வந்து நீங்களே வந்து முன்னாடி நின்று நடத்துறது வந்து ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வீணா சந்தேகம், ஈகோ பிரச்சனை, அதனால வந்து கொஞ்சம் பிரிவு வரும். வாழ்க்கை துணைக்கு வந்து ரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு குறைபாடு போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். வழக்குகள்ல வந்து நெருக்கடிகள் வந்து நீங்கும்.
இந்த ஆண்டோட தொடக்கம் முதல் 10/5/2025 வரை வந்து குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் நிற்கிறதுனால அடுக்கடுக்கான வேலைகளால் அவதிக்குள்ளாவீங்க. மறைமுகமான அவமானம் இதெல்லாம் வந்துட்டு போயிடும். கௌரவம் வந்து குறைஞ்சிருமோ அப்படிங்கிற பயமும் வரும். ஆனால் 11/5/2025 முதல் வருடம் முடிகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து 11ஆம் வீடான லாப வீட்டில் அமர்றதுனால எங்கே சென்றாலும் வந்து வரவேற்பு வந்து பெற்று தருவார்.
கல்வியாளர்களோட வந்து நட்பால் வந்து தெளிவடைவீங்க. சிலர் வந்து புது சொத்துக்கள் எல்லாம் வாங்குவீங்க. அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் வந்து உங்கள் வீடு களை கட்டும். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள்லாம் நீங்கி நகமும் சதையுமா வந்து இணைவீங்க. சிலருக்கு வந்து குழந்தைகள் வந்து பாக்கியமும் உண்டு. மகளுக்கு நல்ல வரன் அமையும். மகனுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் வந்து உயர்கல்வி உத்தியோகமும் அமையும். தாயாரோட உடல்நிலை வந்து சீராகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு வந்து சென்று வருவீங்க. ஆடை ஆபரணங்கள் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு சேரப்போது. பெரிய பதவிக்கு உங்களுடைய பெயர் வந்து பரிந்துரை வந்து செய்வாங்க. வியாபாரிகளை வந்து பார்த்திங்கன்னா பெரிய முதலீடுகளை போட்டு மாட்டிக்காதீங்க. வாடிக்கையாளர்களை வந்து அதிகப்படுத்த லாபத்தை குறைச்சி விற்பனை செய்ய வேண்டியது வரும். வேலையாட்களால் வந்து பிரச்சனைகள் கூட வரக்கூடும். புதியவர்களோட நட்பு, அறிமுகம் இல்லாத வியாபாரத்துலலாம் இறங்காதீங்க. எவங்களுக்கும் வந்து பெரிய தொகையை வந்து கடனாக வந்து தர வேண்டாம். சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் வியாபாரத்தில் வந்து கணிசமான லாபம் வந்து உயரும். உணவு, புரோக்கரேஜ், கமிஷன், எலக்ட்ரிக்கல்ஸ் வகையால் வந்து ஆதாயம் அடைவீங்க. கூட்டு தொழில் பங்குதாரர்களோட மோதல்கள் எல்லாமே வெடிக்கும். உத்தியோகஸ்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளால் அவ்வப்போது உளைச்சல்களும் மன உளைச்சலும் வந்து உண்டாகும். உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை வந்து ஒப்படைப்பாங்க. அலுவலக சூட்சமங்கள் எல்லாமே உங்களுக்கு அத்துப்படி ஆக போகுது. அரசு துறையில வந்து பணியாற்றும் அன்பர்கள் வந்து வேலையில வந்து சக ஊழியர்களால உங்களோட பெயர் வந்து கெடாம பார்த்துக்கோங்க. சிலருக்கு வந்து விருப்பமற்ற இடமாற்றங்கள் கூட உண்டு. அப்படி இருந்தாலும் வருடத்தோட பிற்பகுதியில வந்து பதவி உயர்வுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கு. கணினி துறையினருக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புல அதிகமாக வந்து பளு இருந்தாலும் புதிய பொறுப்புகளும் ஊதிய உயர்வும் உங்களை வந்து மகிழ்ச்சியில வந்து ஆழ்த்துங்க. எல்லாமே வந்து உங்களோட பொது பலன்கள் அடிப்படையில் மட்டுமே வந்து கூறப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் உங்களோட சுய தொழில் மற்றும் நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட ஜாதகத்தை வந்து ஒரு முறை வந்து சரிபார்த்து கொண்டு வந்து தொடங்குங்க. மேலும் மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற பதிவு எல்லாமே உடனே உங்களுக்கு வந்து சேரும். நன்றி நண்பர்களே.